கள்ளக்காதல் விவகாரத்துல மனைவி கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை தீர்த்து கட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆந்திர மாநிலம் அனந்தபுரம் மாவட்டம் சதாசிவ காலனியைச் சேர்ந்த சுரேஷ் பாபு ஹோட்டல் ஒன்று நடத்தி வராரு. அதே பகுதியில உள்ள ஹோட்டலில் இவரது மனைவி அனிதா வேலை பார்த்து வந்திருக்காங்க. அதே பகுதியில தள்ளு வண்டியில பழ வியாபாரம் செய்து வந்த பாபா ஒலி என்பவருடன் அனிதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் இது கள்ளக்காதலாக மாறி இருவரும் தனிமையில சந்தித்து அடிக்கடி உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. மனைவியோட நடத்தையில சந்தேகம் அடைந்த கணவர் சுரேஷ் பாபு அவரை கண்டிச்சிருக்காரு. இதனால அனிதா வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்து கணவன் ஹோட்டலுக்கு சென்றது கள்ளக்காதலன் பாபாவளியை வீட்டிற்கு அழைத்து உல்லாசம் அனுபவிச்சு வந்திருக்காங்க. மனைவியை கண்டித்ததும் அவர் திருந்தாததால கணவர் தினமும் மது குடித்துவிட்டு தகராறு செய்து வந்திருக்காரு. இந்த நிலையில கணவனை தீர்த்து கட்டினால்தான் உல்லாசமாக இருக்க முடியும் என்று முடிவு செய்த அனிதா கள்ளக்காதலனுடன் சேர்த்து அவரை கொலை செய்யவும் முடிவு செய்திருக்காரு. சம்பவத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹோட்டலை மூடிவிட்டு மது அருந்திய சுரேஷ் பாபு போதையில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த தகவலை அனிதா கள்ளக்காதலனுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து வழியில் தயாராக இருந்த பாபா வலி சுரேஷ் பாபு மீது காலி மது பாட்டில்களை வீசி எறிந்து கையில் வைத்திருந்த ஸ்க்ரூ டிரைவரால் சரமாரியாக பாபா வலியை குத்தி அவர் மீது அருகில் கிடந்த பெரிய பாறாங்கல்லை தூக்கி தலையில் போட்டிருக்காரு. இதில் சம்பவ இடத்திலேயே சுரேஷ் பாபு உயிரும் இழந்திருக்காரு. இந்த தகவல் பாத்தீங்கன்னா காவல்துறையினருக்கு தெரிய வந்த நிலையில பிணத்தை கைப்பற்றிய போலீசார் கொலை குறித்து விசாரித்திருக்காங்க. அப்போது மோப்பநாய் பாபா வலியின் வீட்டில் போய் நின்றிருக்கு. அவரை பிடித்து விசாரித்த போது கள்ளக்காதல் விவகாரத்துல அனிதாவுடன் சேர்த்து சுரேஷ் பாபுவை தீர்த்து கட்டியதை அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. இதனையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ இந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்ட இந்த இருவருக்கும் என்ன மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கலான்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.